Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் வெறித்தனமான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. கேரளாவில் ஏற்கனவே வேட்டையன் திரைப்படத்தோடைய அந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு படத்துக்கும் கிடைக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 19 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஜெயிலரோட 3 மடங்கு அதிகமாக காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். அதே போல் இன்னொன்று ஒரு ரெக்கார்டும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இந்த படம் படைக்க போகுது. For the first time ever in Kerala history, a Tamil film fan show is releasing at Crown Theatre, Calicut. So அந்த தேட்டரில், கேலிக்கட்டில் இருக்கக்கூடிய க்ரௌன் தேட்டரில் இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் மூவிஸுக்கும் ஃபேன் ஷோ போட்டதே கிடையாது. அதிகாலை ஷோ முதல் முறையாக நம்ம படத்துக்கு தான் போட போகிறாங்க. ஏர்லி மார்னிங் ஷோஸ் அங்கே முதல் முறையாக போட போகிறாங்க அந்த இதுக்காக. ஸோ கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்ட் தலைவரோட ஃபேன்ஸ் அந்த அசோசியேஷன் கிட்ட நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். டிக்கெட்டு இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா புக்கிங் செய்யப்படுதுன்ற மாதிரி அங்கே ஃபேன்ஸ் கிளப் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அந்த தேட்டரில் கேலிகேட்டில் முதல் முறையாக தமிழ் திரைப்படம் ஃபேன் ஷோ. ஸோ எப்போதுமே அங்கே வந்து அதர் ஸ்டேட் மூவிக்கு அங்கே வந்து ஃபேன் ஷோ போட விடவே மாட்டாங்களாம். ஸோ கிட்டத்தட்ட பல வருஷமாக இருக்கக்கூடிய அந்த தேட்டர் அது ரொம்ப பழமை வாய்ந்த தேட்டர்னு சொல்கிறாங்க. முதல் முறையாக நம்ம தமிழ் படத்துக்கு நம்ம இங்கே போட்டிருக்காங்க. ஸோ ரஜினி சாரோட படத்துக்கு தான். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த மனசில் பாடல் வந்து கேரளாவில் அதிரி புதிரி ஹிட் அடிச்சிருக்குங்க. இன்றைக்கி ஓணம் பண்டிகை எங்கே பார்த்தாலும் அந்த பாட்டு தான் ஒழிச்சுனுக்கு. ட்விட்டரில் போய் பாருங்கள், எவ்வளோ ரீல்ஸு எவ்வளோ வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இன்னொன்று ஒரு கூடுதலான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேட்டையன் படத்தோடைய ட்ரெய்லர் அது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை முன்னிட்டு தான் இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் வந்து இறுதி கட்டத்தை அடைஞ்சிருச்சு. ஸோ எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது ட்ரெய்லருக்கான இந்த வேலைகள் தான் ஃபுல்லாக அதுக்கான வேலையில் இறங்கிடுவாங்க. ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாரி நியூஸ் அப்டேட் வந்திருக்கு. இதை விட ஃபேன்ஸுக்கு என்னங்க வேணும்? ஏற்கனவே கேரளா இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து செம ஹைப்பில் இருக்கிறாங்க. இப்போ ஃபேன் ஷோலாம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு முன்னாடி கேரளாவில் முதல் காட்சிகள் வந்து போடப்படும் அப்படின்றது இதன் மூலியமாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் காலையில் 9 மணிக்கு தான் போடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி போடுவாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் கேரளாவில் அதிகாலை ஷோஸ்ன்னு அறிவிச்சிட்டாங்க.